எல்லாமே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. அவங்க இல்லைன்னா இதெல்லாம் இந்த வேலைகள் நடந்திருக்காது. இந்த சேர் எடுக்கிறது, டேபிள் எடுக்கிறது எல்லாமே கோயிலுக்கு பின்புறம் இருந்து இந்த புறம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவங்க இல்லைன்னா இந்த வேலைகள் வந்து நடந்திருக்காது. ரொம்ப சூப்பராக செஞ்சாங்க.
இப்போ இந்த டேபிள் சேர்லாம் அரேஞ்ச் பண்ணுறது, மற்றபடி இதை தவிர்த்து வேற என்ன ஒர்க்லாம் பசங்க மூலமாக செய்யப்படுது? ஏன்னா எப்படியும் நான் சொல்றேன்னா பசங்க வாலிப சகோதரர்கள் வந்து ஒரு சர்ச்சுக்கு முதுகெலும்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க இல்லைன்னா பெரிய பெரிய வேலைகள் செய்ய முடியாது. ஏன்னா அதுக்கு தனி ஆள் வச்சு செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு தனி எக்ஸ்பென்ஸ் ஆகும். அந்த அளவுக்கு இல்லாமல் நம்மளே நின்று செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ இந்த அளவுக்கு இதை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மற்ற வேலைகள் இன்னும் இதெல்லாம் நடக்குது, இன்னைக்கு இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது, இதை தவிர்த்து நாங்கள் என்னென்ன வேலைகள்லாம் செய்வோம் அப்படின்னா என்னெல்லாம் சொல்லுங்க.
அதாவது இன்னும் சட்னி எடுத்து பார்த்தீங்கன்னா குழுக்கள் நடக்க இருக்குது. அந்த குழுக்கள்ல இருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சீட்டு கட்டைகள் மடக்கி நிறைய போட வேண்டியிருக்கு. இன்னும் பரிசுகள்லாம் இன்னும் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாம் இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து எடுத்துகிட்டு வர வேண்டியிருக்கு. வண்டியில் போய் ஏற்றிட்டு எல்லாமே நீ அவங்கள மூலமாக தான் எடுத்துகிட்டு வர போகிறோம்.
இப்போ நைட்டு எட்டு வந்துடுவீங்களா?
நைட்டு போய் இன்னும் தான் எடுத்துகிட்டு வர. வசனம் முடிஞ்சதும் அதான் ஃபஸ்ட்டு வேலை. இப்போ எல்லாம் எடுத்துகிட்டு வர வாலிபர்கள் மூலமாக தான் எடுக்க போகிறோம் நம்ம.
ப்ரோ, இப்போ நீங்கள் இந்த வருஷம் ஓகே. இப்போ மற்றபடி நீங்கள் சின்ன பசங்களை சின்ன பையனாக இருந்திருப்பீங்களே, இப்போ அப்ராக்சிமேட்டாக ஏன்னா என்னோட ஏஜ் குரூப் தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அபவுட் 20-25 இருப்பீங்க. Okay fine. இதுக்கு முன்னாடி நீங்கள் சின்ன வயசாக இருப்பீங்க, அந்த மாதிரி குட்டி பையனாக இருப்பீங்க. இப்போ அந்த டைமில் நீங்கள் ஒரு பார்த்த அசனாலாம் எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மறக்க முடியாத நினைவுகள். நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் முன்னாடியே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த அசனம் வர்றது அப்படின்னாலே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னு ஒரு மறக்க முடியாத நினைவுகளாக இருக்கும் நமக்கு. அதெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம சாப்பாடு வைக்கிறது, தண்ணி பாட்டில் தான் அப்போல்லாம் வச்சுட்டு இருப்போம். தண்ணி பேக்கெட்லாம் வைக்கிறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு நினைவுகள்.
ஓகே ப்ரோ, சின்ன வயசுலேருந்து எப்போவுமே இப்போ வரைக்கும் இப்போ அப்படி தானே இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ.
இப்போ வந்து இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இன்னைக்கு இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ செப்டம்பர் 1 அசனம் அப்படின்னு சொல்லி நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எப்போ இருந்து அந்த ஒரு 2 நிமிஷம் அமுச்சு விட்டுறேன். எப்போ இருந்து இதோட ஒர்க்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்கு ப்ரோ? ஏன்னா நீங்கள் தெரிஞ்ச வரைக்கும் எப்படியும் எப்போ இருந்து இந்த ஒர்க்லாம் ஆரம்பிச்சது? இதுக்குரிய ப்ரிப்பரேஷன் ஒர்க் அந்த மாதிரி.
அதாவது இந்த அசனத்துக்குரிய ஒர்க் வந்து இன்றைக்கி மார்னிங்லேருந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 11 o'clock அந்த மாதிரி டைம்லேருந்து ஆரம்பிச்சுட்டு கிரவுண்ட் க்ளீன் பண்ணுறது, டேபிள் எடுக்கிறது எல்லாமே ஒரு 11 o'clockலேருந்து நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். வாலிபர்களோட முயற்சியால் இது இவ்வளோ தூரம் நடந்திருக்கு இந்த வேலைகள் எல்லாம்.
Super bro. மற்றபடி நம்ம ஆக்சுவலி ஆலய புதுப்பிச்சிருக்காங்க, இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். காலைல பண்டிகை ஆராதனை வச்சு நம்ம சிறப்பாக ஓப்பன்லாம் பண்ணோம். அதோடைய சப்போர்ட், அதுக்கு நம்மளோட பசங்களோட சப்போர்ட் என்ன மாதிரி இருந்துச்சு ப்ரோ? அதாவது இருந்திருக்கும், டெமாலிஷ் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரிலாம், அந்த அதோட நம்ம பசங்க சப்போர்ட்லாம் எப்படி இருந்துச்சு?
அதாவது ஆலயம் வந்து உள்ளே ஃபுல்லாகவே க்ளீன் பண்ண முடியாமல் பல குப்பைகள், அதுவுமா வேலை செஞ்ச பொருட்கள் அது எல்லாமே அங்கேயும் கிடந்துச்சு. நம்ம வாலிபர்கள் எல்லாமே அதை பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் எல்லாம் சர்ச்செல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி விட்டு நைட் பூரா உட்காந்து தூங்கவே இல்லை. ஒன் டே ஃபுல்லாக உட்காந்து எல்லாம் கழுவி எல்லாம் நீட் பண்ணி மாப்பெல்லாம் போட்டு பக்காவாக க்ளீன் பண்ணி சுற்றி தொடர்ந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி நம்ம வாலிபர்கள் வந்து கொடுத்தாங்க.
சூப்பர் ப்ரோ, உங்களுக்கும் உங்களுக்கு ஒய்எம்சி பசங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, பர்சனலாக உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதாவது நம்ம அசனம் வருது அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதுவும் நீங்கள் லைவ் போடுறது வந்து அதை விட எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. உங்கள் மூலமாக வந்து பல பல நிறைய மக்கள் வந்து பார்த்து மகிழ்றாங்க யூடியூப்பில். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அசனம்னு தெரிஞ்சு நிறைய பேர் வராங்க யூடியூப் மூலமாக. அதனால் ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம்.
Thank you bro, thank you bro, God bless. உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். தொடர்ந்து பேசுவோம். Thank you so much, நன்றி. உங்கள் ப்ரோ, உங்கள் நேம் ஃபுல் நேம் சொல்லிடுங்க.
என்னோட name Anand.
Anand, super bro, வாழ்த்துக்கள். God bless you, thank you. Okay, தொடர்ந்து நம்ம வந்து பேசுவோம். ஆக்சுவலி ஆனந்த் பிரதர் சொன்ன மாதிரி அவங்க பசங்களோட சப்போர்ட் உண்மையாக பயங்கரமாக இருக்குது. ஏன்னா நான் பார்க்கும்போது யாரும் ரெஸ்ட் பெருசாக ரெஸ்ட்லாம் எடுத்த மாதிரி தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கர ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட மணி பார்த்தீங்கன்னா ஒரு 7:15 ஆகுது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 2 மணி நேரம் நடக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம வந்து பேசுவோம். நம்ம ப்ரோ ஜபசி யூடியூபர் இருக்காப்ல. நான் ப்ரோ அப்புறம் வச்சுக்கிறேன், நிறைய பேச வேண்டியது இருக்கு.